அனைவருக்கும் வணக்கம். டிஎம்கே கோமாளி அரசியலின் தில்லு முள்ளு அப்படின்ற டைட்டிலை பார்த்ததுமே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது என்ன அவங்க புதுசாக பண்ணுறது, அவங்க தான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம மக்களும் ஓட்டு போட்டுகிட்டே இருக்காங்க, இந்த தில்லு முள்ளு நடந்துகிட்டே தான் இருக்கும். கோமாளி அரசு வந்து டிஎம்கேவா இல்லை மக்களா அப்படின்றது ஒரு கேள்வி வந்து முக்கியமான அரசியல் பிரமுகர்களும் முக்கிய அரசியல் தெரிந்தவர்களும் பார்த்தீங்கன்னா இதை சொல்லிட்டு தான் வராங்க. ஆனால் மக்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு திரும்ப திரும்ப இதே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது சின்னவர் பர்த்டே, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பர்த்டேக்கெல்லாம் என்னென்ன திருமுல்லாம் நடந்துச்சு, வடிவேலு வைத்து கோமாளித்தனம் பண்ணது, அதுக்கப்புறம் Corps Fund அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த கார்பஸ் ஃபண்டை எடுத்து என்னென்னலாம் சின்னவர் பண்ணார், அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து யதார்த்தமாக நிறைய பேரை சந்திப்பார். ரோட்டில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உதயநிதி அவர்களும் போகும்போதும் சரி, மெயினாக முதல்வர் போகும்போதும் சரி, ஓபிஎஸ்லாம் வந்து யதார்த்தமாக தான் வருவார் இருந்துச்சுங்களா. இந்த மாதிரி சந்திப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அதற்கான விஷயங்கள்லாம் வந்து தானாக அமையும். இதெல்லாம் டிஎம்கேக்கு தான் அமையுது, மக்களுக்கு தான் எதுவுமே அமைய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் திருப்பூரில் நடந்த சம்பவங்கள், இப்படி ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு 2-3 நாட்கள் நடந்த இந்த தில்லுமுல்லுகளை பற்றி முழுசாவே பார்த்தலாம் வச்சுங்களேன். இப்போ சின்ன ஒரு பர்த்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் அமைச்சர்கள்லாம் வந்து அரைகுறை ஆடையுடன் பார்த்தீங்கன்னா கூத்தடித்த அந்த சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இது மக்கள் வந்து என்னென்ன அல்லோலப்பட்டு இருக்காங்கன்னு தெரியாமே இவங்கெல்லாம் கூத்தடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைகுறை ட்ரெஸ்ஸோட டான்ஸ் ஆட வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நைட் பார்ட்டியோட ஜாலியாக பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவேலை வைத்து ஒரு காமெடி பண்ணாங்க. மகேஷ் பொய்யாமொழி தான் வந்து அழகாக நின்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா போஸ்லாம் கொடுத்தாரு. மழை வந்து சொல்லி சொல்லி போயிட்டு பேஞ்சிட்டு இருக்குங்க. இதில் வந்து வடிவேலு அவர்களை எலெக்ஷன் அப்போ தான் இறக்குவாங்க. ஏன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து வடிவேலை வைத்து தான் என்னென்ன பண்ணாங்கன்றது நம்ம கண்கூடா பார்த்தோம். ஆனால் இப்போ அவங்களுக்குள்ளேயே உதயநிதியை வச்சு பார்த்தீங்கன்னா கோமாளித்தனத்தை பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமான ஒரு கோமாளித்தனம்னு வச்சுங்களேன். அதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து 48வது வயது முடிந்து 49வது வயது பிறக்கிறது. இது வடிவேல் அவர்கள் என்ன காதில் வாங்கினாருன்னு தெரியல. 58 வயது முடிந்து பார்த்தீங்கன்னா 59 வயதுன்ட்டார். அங்கேருந்து மகேஷ் பொய்யாமொழி ஏங்க 48ங்க அப்படின்ட்டாப்புல உடனே இவர் மாற்றிட்டார். 48 வயது முடிந்து திருப்பி 59ன்ட்டாருங்க. திருப்பி 59 வயதுன்னு சொல்லும் போது சேகர் பாபு அங்கேருந்து குரல் கொடுக்குறாரு. உடனே அதை எப்பயும் போல இந்த சினிமாத்தனமாக காமெடியாக்கி விட்டார் வடிவேல் அவர்கள். வடிவேலு அவர்கள் வந்து புத்தி பேதலிச்சு போய் விஜயகாந்த் அவர்களை வந்து எந்த அளவுக்கு சாடினார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டதெல்லாம் தெரியும். என்னதான் ப்ரெஷர் கொடுத்தாலுமே ஒரு அளவு இருக்கணும்ல. இப்போ இங்கே வந்து சின்னவரை வச்சு நீங்களே செஞ்சிட்டீங்களேப்பா, நீங்களே ஒரு கூட்டத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 49வது பிறந்த நாளை, நான் 49வது பிறந்த நாள் தான் நம்மளும் வந்து உளறிய போகிறோம். ஏன்னா நமக்கு வாய் அப்பப்போ குளறுது வேற. அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அது என்னன்னா Corps Fund அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த யூனிவர்சிட்டியில வந்து எல்லா அனைத்து யூனிவர்சிட்டியும், அதாவது தமிழ்நாட்டை விட்டு வெளியில் கிடையாது, தமிழ்நாட்டு யூனிவர்சிட்டியில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிக்குமே இந்த கார்பஸ் ஃபண்டை எடுத்து தான் வந்து செலவு பண்ணுவாங்க. அதில் கிட்டத்தட்ட 300 கோடி இருந்திருக்குது. எப்பன்னா எல்லா ஃபண்டும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ காலியாயிரும், நிறைய கஜானெல்லாம் ரொம்ப. அந்த கார்பஸ் ஃபண்டு மட்டும் எப்பயுமே அப்படியே தான் இருக்குது அப்படின்னு ஒரு தகவலும் வெளியே இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950லேருந்து கட்சி எப்போ ஆரம்பிச்சாங்களோ, சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே எப்போ உள்ளே வந்தது, மற்ற காங்கிரஸ் வந்தது, எல்லா கட்சிகளும் வரும்போது இந்த கார்பஸ் ஃபண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா உயர்த்தவே மாட்டாங்க. ஏன்னா அந்த கார்பஸ் ஃபண்டை தொட்டாங்க அப்படின்னா உயர்நீதிமன்றத்துலையுமே நீங்கள் வழக்கு தொடரலாம். இந்த வழக்கெல்லாம் தொடர்ந்துருக்கு. ஏன்னா இது வந்து யூனிவர்சிட்டிக்கு தேவையான கல்வி உதவித்தொகையும் பார்த்தீங்கன்னா அங்கே ரிசர்ச் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. அந்த பணத்தை வந்து கை வச்சிட்டாங்க. யாரு? உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அன்று எப்படி 300 கோடியில் 100 கோடி ஆட்டை போட்டதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அந்த 100 கோடியை எடுத்து என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முதியோர் ஃபண்டெல்லாம் வந்து பிறந்த நாளைக்கு அவர் பரிசாக கொடுக்குறேன்னு சொல்லி இந்த எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது. அதெல்லாம் வந்து கண்டுக்காம பார்த்தீங்கன்னா எதில் கை வைக்கணும் அதெல்லாம் கை வைக்காம கேட்டால் ஃபண்டே இல்லைன்னு சொல்லிடுறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வழக்கம் போயிட்டு இருந்துச்சுங்களா உயர்நீதிமன்றத்தில். அப்போ வழக்கு போயிட்டு இருக்கும்போது இது கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உயர்நீதிமன்றத்தை கேள்வி வைப்பாங்க. தானா முன் வந்து நீங்கள் வழக்கு போட்டால் அவங்களே கேட்பாங்க. இது வந்து யூனிவர்சிட்டிக்கும் கல்விக்காகவும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படும், ரிசர்ச்சுக்காக பயன்படுத்தப்படும் போது இதை எடுத்து நீங்கள் ஏன் பொதுநிதியில் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களே கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வழக்கு போட்டு கேட்கும் பொழுது எங்களுக்கு ஃபண்டு இல்லை, எப்பா உங்கள் அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா வாதியாருக்கெல்லாம் வந்து அகவிலைப்படி உயர்வு உங்கள் தாத்தா காலத்துலேருந்து லட்ச லட்சமாக பணம் வாங்கிட்டு இருக்காங்க ஆசிரியர்கள்லாம். இதில் போக்குவரத்து துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊழல், அவங்களுக்கு சம்பளமே கொடுக்கறது சொல்லி அங்கே ஒரு பக்கம் போராட்டம், ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கம் போராட்டம், எப்படி எங்களுக்கு நிரந்தர வேலை வேணும்னு சொல்லி இதெல்லாம் கண்டுக்காம பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் ஆசிரியர்கள் பணத்தை உயர்த்துறீங்க? ஏன்னா டிஎம்கே வாழ்க, டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தெல்லாம் வந்து வாழ வைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. மெயினாக இந்த ஆசிரியர்களுக்கு வந்து லீவே பார்த்தீங்கன்னா எடப்பாடியார்கள் அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சார். ஏன்னா லீவே அவங்களுக்கு வந்து பாதி நாளுங்க, 365 நாள்னா கிட்டத்தட்ட லீவே வந்து 150 நாளைக்கு மேலே போகுது. அப்போ எல்லா லீவும் சேர்த்து இந்த காலாண்டு அரையாண்டு இந்த முள்ளாண்டு பரீட்சை இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 150க்கு மேலே லீவ் இருக்குது, 150 நாட்களுக்கு மேலே. அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கேட்டார். இவர் ஆட்சிலையும் கொடுத்துட்டாப்ல, அது வேற விஷயம் வச்சுங்களேன். ஆனால் உயர்த்தத்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான். இதெல்லாம் கேள்வி கேட்க யாருமே இல்லை. நம்ம மக்கள் வந்து ஆல்ரெடி கூமுட்டை ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருந்தாலும் கூமுட்டைகள் யார் அப்படின்னு சொன்னாலும் நம்ம மக்களை தான் சொல்லணும். ஏன்னா திரும்ப திரும்ப உட்கார வைக்கிறாங்கல்ல, அதே தான் விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எது உதயநிதி ஸ்டாலின் பர்த்டே நடந்தது. அதுக்கப்புறம் கூட்டங்களை சேர்த்தார்கள் திருப்பூர்ல. திருப்பூர்ல வந்து பொதுக்கூட்டம் சரி, இந்த மாதிரி உதயநிதி பர்த்டேவும் சரி, கூட்டங்களை வரவழைத்து சில சம்பவங்கள்லாம் பண்ணும் பொழுது ஒரு கூட்டத்திற்கு வரப்போறவங்களுக்கு 200 ரூபாய், அவர்கள் வந்து கொடி பிடிச்சா 500 ரூபாயாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில விஷயங்களை பூ வாங்கில பார்த்தீங்கன்னா விசில் அடிச்சு இந்த மாதிரி போறதுலாம் 1000 ரூபாயா. அதுல இன்னொரு சம்பவம் இருக்குது, ஸ்டாலின் தான் வராரு, இதை பார்த்தீங்கன்னா ராகம் வேற, இந்த மாதிரி ராகம் பாடுறவங்களாம் 1500 ரூபாயா. இந்த மாதிரி பிரித்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பணம் பட்டுவாடா செஞ்ச வீடியோ எல்லாம் வெளியே வைரலாகி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கதற விட்டுருக்காங்க. யாரு கதற விடுறாங்கன்னா மெயினாக டிவிகே விர்ச்சுவல் வாரிசு அப்படின்னே சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த செய்தியுமே கொண்டு வராங்க. நீங்கள் என்னதான் தேடி தேடி போய் நாம் தமிழரோட வீடியோக்களையும் சரி டிவிக்கோட வீடியோக்களையும் சரி எடுத்து நீங்கள் போட்டாலுமே உங்களுக்கு தான்ப்பா வந்து கோமாளித்தனமாகவும் நீங்கள் பண்ணுற அலும்பு என்ன சொல்கிறது எக்ஸ்ட்ரீமான ஒரு கேவலமான அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பயும் அவங்க அடங்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க, நாங்கள் தான் பண்ணுவோன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்பயுமே யதார்த்தமாக தான் சந்திப்பார், எல்லாத்தையும் சந்திப்பார். எப்படி சந்திப்பார்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் வந்து ஐயா உங்கள் ஆட்சி தான் நல்லா நடந்து கொண்டு இருக்கிறது, நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும், உங்கள் ஆட்சி மலர வேண்டும்லாம் சொல்லுவார். சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்னா பிராமணரே சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க தானே வாஸ்து சாஸ்திரம்லாம் தெரிஞ்சவங்க. அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு உள்ள குளிர்ச்சி ஆகுதோ இல்லையோ, பார்த்தீங்கன்னா உள்ள குளுகுலுன்னு இருக்கோ இல்லையோ, பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு மீடியாவில் பரப்பப்படும் எல்லாருக்குமே வந்து குளுகுலுன்னு இருக்கும். பா ஐயர்வாள் பிராமணரே சொல்லிட்டார், அவர் வந்து சிறப்பாக தானே இருக்கும், அவர் ஜாதகத்தெல்லாம் கணிக்காம சொல்லுவாரும்பாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் ராம் போன்றவர்கள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் போன்றவர்கள், இவங்க எல்லாம் வந்து யதார்த்தம் பதார்த்தமாக சந்திப்பாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் போகும்போதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கே வேலை செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, தூய்மை பணியாளர்கள் சில பேர்லாம் ஓடி வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யதார்த்தமாக கும்பிடணும், வந்துட்டு கும்பிட்டுக்கிட்டே ஓடி வருவாங்க. கீழே என்ன நடக்குலாம் தெரியாது, கீழே விழுந்தாலும் சரி அப்படியே படுத்துக்கிட்டே கும்பிட்டு அப்படியே எந்திரிப்பாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து யதார்த்தமாக நடக்குது. இந்த சம்பவம்லாம் நடக்கிறது ஒரு பக்கம். சமீபத்தில் ஸ்ருதிஹாசன் யதார்த்தமாக செஞ்சுட்டாங்க. இந்த வாக்கிங் போகும்போது அவங்க தானே நீண்ட நேரமாக உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஏன்னா இந்தியா அடுத்த கட்டத்துக்கு முதல்வர் அவர்களும் உதயநிதி அவர்களும் கமலஹாசனும் இப்போ ஸ்ருதிஹாசனும் அவங்க அப்பாவுக்கு துணையாக வந்து எல்லாம் தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்ப்பாங்கிறேன், ஒரு பட்டிமன்றம் போடணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுக்கெல்லாம் யதார்த்தம் பதார்த்தமாக சந்திப்பதற்கு நேரம் கிடைக்கிறது. இந்த விவசாயிகள் நெல் மூட்டையெல்லாம் எவ்வளோ தூரம் போச்சு, இப்போ நெல் பயிரெல்லாம் இந்த அளவுக்கு மழையில வந்து பார்த்தீங்கன்னா நாசமாக போய் கிடக்கிறது. இது எல்லாம் போய் இவர்களை எல்லாம் சந்திப்பதற்கு முதல்வருக்கு டைமே கிடைக்காதுன்னு வச்சுங்களேன். பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவர் வாக்கிங் போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக டூர் போகிறதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கும் இதுக்கெல்லாம் டைம் இருக்கும். மக்களை பற்றி சிந்திப்பதற்கு டைமே இருக்காது. இவர்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்களா இல்லையாப்பா, அந்த அமைச்சர்கள்லாம் சேர்த்தாதான், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இந்த அரசு ஊழியர்லாம் கொண்டு போய் சேர்க்குறாங்களா என்னன்னு தெரியல. மெயில் வந்துருச்சு, அடிச்சா போவோம், போனால் முதல்வர் பாப்பாரா, இதையும் கண்காணிக்கணும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காணொலி வாயிலாக வராரு. காணொலி வாயிலாக வராரு அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே அப்படியே இந்த சினிமாலாம் சொல்லுவாங்க, ஜூம் வைக்கும் போது தான் முதல்வர் வந்து அவர் அறையில் இருக்க மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அப்படியே பின்னாடி போனாங்கன்னு வச்சுக்கலாம், 4-5 கேமரா பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்துருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அங்கேயும் பிளான் செய்யப்பட்டு சில சம்பவம் நடக்கிற மாதிரியே வீடியோக்குள்ளே வெளியே வருது. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நடக்குதுங்க, தாங்கவே முடியல. இதில் வந்து என்னன்னா முக்கியமாக பேசப்படுற விஷயம், இந்த மாதிரி கோமாளித்தனங்கள்லாம் டிஎம்கே ஆட்சியில் தான் நடந்துக்கிட்டே இருக்கு, காலாங்காலமாக தற்போதும் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் மக்கள் திரும்ப திரும்ப அந்த பொத்தானை போய் தான் தேடி போயிட்டே இருக்காங்க. இந்த தடவை நீங்கள் போவீங்க, போனீங்கன்னா யதார்த்தமாக இல்லை, பதார்த்தமாக கூட இல்லை, நீங்கள் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாரு, பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம். தொடர்ந்து Tamil Desiya kural இணைந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.